வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சண்டிகர் விமான நிலையத்தில் ஒரு லேடி கான்ஸ்டபுள் நடிகையும் பிஜேபி கட்சியோட எம்பியுமான கங்கனா ரணாவத்தை அரைஞ் கன்னத்தில் அரைஞ்சிருக்காங்க. அந்த பெண் கான்ஸ்டபுள் அரைஞ்சதற்கான என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, டெல்லியில் நீதி கேட்டு போராடிய விவசாயிகள் எல்லாமே விவசாயிகளே இல்லை, காலிஸ்தான் பிரி பிரிவினைவாதிங்க, நூறு ரூபாய்க்கு நூறு ரூபாய் வாங்கிட்டு வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கங்கனா ரணாவத் ட்விட்டரில் கே போட்டிருந்தாங்க. அந்த போராட்டத்தில் எங்கள் அம்மாவும் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் விவசாயி தான். காலிஸ்தான் பிரிவினைவாதின்னு சொன்னதால தான் அரைஞ்சேன்னு அந்த லேடி கான்ஸ்டபிள் சொல்கிறாங்க. திரு மோடி அரசு விவசாயிகளுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தை கொண்டு வந்தால் விவசாயிகளுக்கு ஆபத்துன்னு விவசாயிகள் எல்லாரும் தலைநகர் டெல்லியில் போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டத்தை தான் கங்கனா ரணாவத் அவர்கள் இவங்க விவசாயிகள் இல்லை, காலிஸ்தான் பிரிவினைவாதிங்கன்னு ட்வீட் போட்டிருந்தாங்க. விவசாயிகளை பார்த்து கங்கனா ரணாவத் காலிஸ்தான் பிரிவினைவாதின்னு சொல்லும்போது கண்டிப்பாக கோபம் வரும். விவசாயிகளுக்கு அந்த சட்டத்தை பற்றி இவங்க புரிய வச்சிருக்கணும். அந்த சட்டத்தில் விவசாயிகளுக்கு என்ன நன்மை இருக்குன்னு புரிய வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு இவங்க இந்த மாதிரி ட்வீட் போட்டது தப்பு தான். ஆனால் அதுக்காக இவங்க அடித்தது சரியானா சரி கிடையாது, தப்பு தான். லேடி கான்ஸ்டபுள் கங்கனா ரணாவத்தை அடித்தது தப்பு தான். அவங்களை அடித்ததுக்காக லேடி கான்ஸ்டபுளை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. கருத்து சுதந்திரம் எல்லோருக்கும் இருக்குது. தவறாக பேசினால் அவங்க மேலே அவதூறு வழக்கு போடணும், அதுதான் சரியாக இருக்கும். அவங்க ஒரு நடிகை, எம்பி அதெல்லாம் கூட விட்டுடுங்க. ஒரு பொது இடத்துல ஒரு பெண்ணை அடிக்கிறது தவறு இல்லையா? அடிக்கிற உரிமையை இவங்களுக்கு யார் கொடுத்தாங்க? கங்கனா ரணாவத்தை அடித்ததுக்கு சப்போர்ட் வேற பண்ணுறாங்க. அடித்ததுக்கு ஒரு லட்சம் கொடுக்குறேன்னு ஒருத்தர் சொல்கிறாரு, வேலை கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க. டைரக்டர் சேரன் அவர்கள் அவங்க அடித்ததை நான் வரவேற்கிறேன்னு ட்விட்டரில் போடுறாரு. இவங்க மட்டுமா காலிஸ்தான் பிரிவினைவாதின்னு சொன்னாங்க? பிஜேபிக்காரர்கள் எத்தனையோ பேர் சொன்னாங்க. பொதுமக்கள் சட்டத்தை மீறினால் அவங்களுக்கு சட்டம் தெரியலன்னு சொல்லலாம். சட்டத்தை மதிக்க வேண்டியவங்களே சட்டத்தை மீறினால் தவறு இல்லையா? இந்த தவறுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க சில பேர். சட்டத்தை மதித்து நடந்தால்தான் நாடு நாடாக இருக்கும். பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.